கொடி வகை பயிர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட கால பயிருன்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மலேசியன் கோவக்காயை தான் சொல்லலாம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கொடி வகை பயிர்லேயே நிறையா இருக்குது. பந்தல் முறை விவசாய பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாகற்காய், சுரக்காய், அடுத்து பார்த்திங்கன்னா புடலங்காய், அதுக்கடுத்து பூசணிக்காய், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா இந்த மாதிரி கொடி வகை பயிர் நிறையா இருக்குது. பீர்க்கங்காய், இந்த மாதிரி நிறையா பந்தல் வகை காய்கறிகள் இருக்குது. அதுலேயே பார்த்திங்கன்னா இந்த மலேசியன் வகை கோவக்காய் வந்து ஏன் நீண்ட கால பயிர் அப்படி சொல்கிறோன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு வாட்டி வந்து கீழே பதயத்தை வச்சு நீங்கள் மேலே ஏற்றிட்டிங்கன்னா ஒரு விவசாய முறையில் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு வருஷம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் அதில் ஈல்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். மற்ற காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பந்தல் ஏற்றுறதுக்கே இரண்டு மாதம் ஆகும். அப்புறமேலு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் வரைக்கும் தான் ஈல்டு கிடைக்கும். அது ஒன்றரை மாதத்துலேயே உங்களுக்கு ஓஞ்சிரும், காய் உங்களுக்கு வரத்து இருக்காது. நீங்கள் அப்புறமேலு திருப்பி நிலத்தை உழவு ஓட்டிட்டு நீங்கள் மறு விவசாயம் தான் பண்ணணும். ஆனால் இந்த கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பந்தல் தொடுறதுக்கு ஒரு நாற்பது நாளே பந்தல் தொட்டுரும். நாற்பது நாளே நீங்கள் ஆரம்ப கால காய்களை வந்து நீங்கள் பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த நாற்பது நாள் ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா விவசாய முறையில் பண்ணிங்கன்னா ரெண்டு டு ரெண்டு டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் நல்லா பராமரிச்செல்லாம் வச்சுருந்தேன். நோய் தாக்கம், வைரஸ் நோய், இந்த மாதிரி நோய் தாக்கம் எதுவுமே இல்லாமல் இயற்கையான உரங்களெல்லாம் கொடுத்து தொழு உரம்லாம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக வந்து நீண்ட காலம் வரைக்கும் வச்சுருக்கலாம். அதனால தான் இந்த மலேசியன் கோவக்காயை ஒரு நீண்ட கால பயிர் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் மற்ற இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு விலை விற்றா தான். இப்போ ரெண்டு மாதம், இப்போ ஒரு புடலங்காயே எடுத்துக்கோங்களேன். இப்போ ரெண்டு மாதம் வந்து நீங்கள் வந்து வளர்க்குறீங்க, வளர்த்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அறுவடைக்கு ஆரம்பிப்பீங்க. அந்த அறுவடை நேரத்தில் உங்களுக்கு வந்து விலை இருந்தால்தான். பட் இது அப்படி கிடையாது. இது நீங்கள் ஒரு வாட்டி பந்தல் ஏற்றி ஒரு அறுபது நாள் கழித்து நீங்கள் காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாரம் வாரம் நீங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அறுவடை எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரே வாட்டி பண்ணிங்கன்னா வந்து மாதத்துக்கு வந்து நாலு வாட்டி. இப்போ ஒரு ஏக்கர் வந்து நீங்கள் ரெண்டாக பிரித்து பண்ணிங்கன்னா மாதத்துக்கு வந்து நீங்கள் எட்டு வாட்டி அறுவடை பண்ணலாம். அப்போ ஒரே வா ஒரே ஏக்கரை மூணாக பிரித்து நீங்கள் அறுவடை பண்ணிங்கன்னா அப்புறம் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க, வாரத்துக்கு மூணு வா வாரத்துக்கு மூணு வாட்டி வரும், பன்னெண்டு வாட்டி நீங்கள் அறுவடை பண்ணலாம். அந்த மாதிரி விலைவாசி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த வாரம் வந்து விலைவாசி இருக்கும். ஆனால் மற்ற காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே விலை உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான விலை இருந்தால் தான். சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் தாக்கம்னு சொல்கிறது இந்த புடலங்காய்க்கு உள்ள மாதிரிலாம் பார்த்திங்கன்னா இதுக்கு நோய் தாக்கம்னு சொல்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. புடலங்காயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயில் வந்து ஒரு புள்ளி இருந்தாலும் கழிவு தான். இதில் அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே கிடையாது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எப்பயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொரியர் மூலமாகவும் பார்சல் மூலமாகவும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டேன்னா என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் வாங்கிக்கிடலாம்.